எங்களுடைய கிராமிய நிறுவனம் வந்து Karur மாவட்டம் Kulithalai யில் தலைமையிடமாக கொண்டு கிராமப்புறங்களில் இருக்க ஏழை எளிய மக்களுக்கு பணி செய்து வருகிறது. அதில் வந்து பார்த்திங்கன்னா, குழந்தைகளை வந்து பள்ளிக்கு செல்லக்கூடிய சின்ன குழந்தைகள், அதாவது 2 வயசு 3 வயசு குழந்தைகளை வந்து பள்ளிக்கு செல்லக்கூடிய அளவுக்கு அவங்கள வந்து தயார்படுத்துகிறோம் முதல்ல. ரெண்டாவது, அப்படிப்பட்ட குழந்தைகள் வந்து நல்லா படிக்கணும் அப்படிங்கிற அந்த கிளாஸில் ஸ்கூலில் கொண்டு சேர்த்து அவங்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு கொடுக்குறோம், மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்குறோம், கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய மக்களுக்கு. அதன் மூலமாக நாங்கள் பால்வாடின்னு ஆரம்பித்து அவங்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து 1ஆம் கிளாஸ், 2ஆம் கிளாஸ், 3ஆம் கிளாஸ் அப்படியே வளர்ந்து அப்புறம் அவங்க வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு, அதாவது 5ஆம் கிளாஸ் வரைக்கும் படிக்கிறாங்க, 6ஆம் கிளாஸ், 8ஆம் கிளாஸ் வரைக்கும் படிக்கிறாங்க. அதன் பிறகு அவங்க வெளியூர் போகிறதுக்கு வழி இல்லை. வெளியில் ஒரு மிடில் ஸ்கூலுக்கு போகணும்னா கிராமப்புறங்களில் இருக்கவங்க ஒரு 5 கிலோமீட்டர் 6 கிலோமீட்டர் போனால் தான் போய் அவங்க படிக்க முடியும். அவங்களுக்கு நாங்கள் என்ன பண்ணுறோம்னா, இவங்களை அந்த பெற்றோர்களுக்கு நாங்கள் விழிப்புணர்வு கொடுக்குறோம், குழந்தைகளை படிக்க வைங்க. அவங்களுக்கு அதாவது வந்து இன்றைக்கி ஒரு சாதாரணமாக ஒரு டிரைவிங் லைசன்ஸ் வாங்கினா கூட 8ஆம் கிளாஸ் வரைக்கும் படிச்சிருந்தா தான் வாங்க முடியும். அவங்களுக்கு விழிப்புணர்வு கொடுத்தா அந்த மாதிரி கொடுத்து அவங்கள கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ச்சி கொண்டு வரோம். ரெண்டாவது, கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய பெண்கள், சின்ன குழந்தைங்க, அடல்சன்ஸ் கேர்ள்ஸ்ன்னு சொல்லக்கூடிய வளர் இளம் பெண்களுக்கு அவங்களும் நல்லா படிக்கணும். அவங்கள வந்து வெளியூர் எங்கள் பகுதியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10 கிலோமீட்டர் போகணும். ஒரு ஹை ஸ்கூலை பார்க்கணும்னு 10 கிலோமீட்டர் 15 கிலோமீட்டர் போகணும். அவங்களுக்கு வந்து நாங்கள் வந்து வழிகாட்டுதலாக இருக்கோம். ரெண்டாவது, படிக்க போக முடியாத அவங்களுக்கு தொழிற்கல்வி கொடுக்குறோம். தையல் கற்றுக் கொடுக்குறோம், தட்டச்சு கற்றுக் கொடுக்குறோம், கம்ப்யூட்டர் கற்றுக் கொடுக்குறோம். வில்லேஜ்லேயே வேற ஒரு இதுக்கு ஒரு இதுக்கு போக சொல்கிறதில்ல, அந்தந்த வில்லேஜ்லேயே அவங்களுக்கு வந்து தொழிற்கல்வி கொடுக்குறோம். ரெண்டாவது, நான் முன்னாடி சொன்ன மாதிரி விவசாயிகளுக்கு இந்த மாதிரி வந்து நிலநீர் மேம்பாடு அந்த திட்டத்தின் மூலமாக குளங்களை தூர்வாடுறது, கிணறுகளுக்கு தூர்வாரி கொடுக்கறது, மரக்கன்றுகள் நட்டு கொடுக்கறது. நாங்கள் இது வரைக்கும் கிட்டத்தட்ட 5 லட்சம் மரக்கன்றுக்கு மேலே நட்டிருக்கோம். அப்போது இப்போ நாங்கள் ஒரு ஏரியாவில் வேலை பார்க்குறோம், பழனிக்கு பக்கத்தில் ஒரு ஏரியாவில் வேலை பார்க்குறோம். மரங்கள் நிறைய நட்டிருக்கோம். கிட்டத்தட்ட 10 லட்சம் மரம் நாங்கள் நட்டிருக்கிறது, 5 லட்சம் மரங்கள். அந்த பகுதி கொஞ்சம் காடான பகுதி. அப்போ பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் எல்லா இடங்களையும் மழை இல்லை. அந்த ஒரு இடத்துல மட்டும் ஒரு வருஷத்துக்கு 18 முறை மழை பெஞ்சிருக்கு.
அப்போது மரங்கள் நட்டால் மழை பெய்யுங்கிறது நல்ல ஒரு உணர்வுபூர்வமாக தெரிஞ்சுக்கிட்டோம். நிறைய மரக்கன்றுகள் நட்டுக்கிட்டு இருக்கோம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு விஷயம், ஹெச்ஐவி எய்ட்ஸால் பாதிக்கப்பட்டவங்க, அதாவது முதல் முதல்ல Karur மாவட்டத்தில் வந்து ஹெச்ஐவி இருக்குன்னு கண்டுபிடிச்சது நாங்கள் தான். முதல்ல வந்து நாமக்கல் டிஸ்ட்ரிக்டை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா Karur. ஒரு நேரத்தில் வந்து Karur க்கு யாரும் பொண்ணு கொடுக்க கூட தயாராக இல்லை. பத்திரிக்கைலாம் வந்து பெரிய பிரச்சனையாச்சு. அதையும் நாங்கள் IHN ஒரு கூட்டமைப்பு இருக்கு. அந்த ஹெச்ஐவிக்காக வேலை செய்யக்கூடிய ஒரு என்ஜிஓக்கள் அவங்க கூட்டமைப்போடு சேர்ந்து இன்னைக்கு வந்து நல்லபடியாக Karur மாவட்டத்தில் ஹெச்ஐவி இல்லை அப்படிங்கிற ஒரு அளவுக்கு கொண்டு வந்துட்டோம். அதாவது இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, கிராமப்புற பெண்கள் பார்த்தீங்கன்னா அதாவது வீட்டை விட்டு வெளியில் வர மாட்டாங்க. அப்படிப்பட்ட மக்களை நாங்கள் வந்து அவங்களுக்கு விழிப்புணர்வு கொடுத்து, அவங்க யாரும் வந்து பேங்க் வரவு செலவு வைக்கவே போக மாட்டாங்க. அதுக்கு நாங்கள் வந்து விழிப்புணர்வு அதை ஒரு குழுவாக ஆரம்பித்து, அதாவது முதல்ல வந்து 87க்கு 90க்கு முன்னாடி, 97க்கு முன்னாடி வந்து இந்த மாதிரி சுய உதவி குழுக்கள்லாம் இல்லை. அப்போ பார்த்தீங்கன்னா மகளிர் சங்கம்னு தான் இருந்தது. நாங்கள் மகளிர் சங்கத்தில் அவங்களுக்கு வந்து சேமிப்பு பழக்கங்களை உண்டு பண்ணணும். கந்து வட்டியை ஒழிச்சோம். கந்து வட்டி பணம் வாங்கி கஷ்டப்பட்ட குடும்பங்களெல்லாம் காப்பாற்றணும். அதனால எனக்கு பல பிரச்சனைகள்லாம் கூட வந்தது. என் தலையில மண்ணவாரி கொட்டிட்டேடா அப்படின்னு கந்து வட்டிக்காரன்லாம் ஃபைனான்ஸுக்காரன் என் மேலே தகராறுலாம் பண்ணாங்க. அந்த சூழ்நிலை பெண்களை பாதுகாத்தோம். பெண்களை பாதுகாத்தோம் அப்படின்னா அவங்களுக்கு சேமிப்பு பழக்கங்கள், தலைவர் பிரதிநிதி அவங்களுக்கு வந்து பயிற்சிகள் கொடுத்து அவங்களுக்கு வரவு செலவு கணக்கு பராமரிப்பு எப்படி, பேங்க் போகிறது எப்படி, பேங்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது எப்படி, கடன் வாங்குறது எப்படி, இந்த மாதிரி வழிமுறைகளை அவங்களுக்கு வந்து பெண்கள் மேம்பாட்டுக்காக செஞ்சோம். அப்படிப்பட்ட நேரத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே பெண்கள் எல்லாருமே நல்லா கடன் வசதி வாங்கினாங்க. கடன் அவங்க சொந்த தொழில் செஞ்சாங்க. அதில் முன்னேற்றம், நல்ல முன்னேற்றம் கண்டாங்க. அது போலவே நான் இந்த மற்ற ஸ்கூல் சில்ட்ரன்ஸுக்கு இப்போ வந்து மாலை நேர கல்வின்னு சொல்லி எல்லா கிராமங்களிலையும் குறைஞ்ச ஒரு 25 கிராமங்களில், அதாவது ஒரு சின்ன சின்ன கிராமங்கள், ஹேம்லெட்ஸ், அதாவது சின்ன கிராமங்களில் அங்கே இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு school going childrens and drop out children அவங்களெல்லாம் கூப்பிட்டு அவங்களுக்கு வந்து விழிப்புணர்வு கொடுத்துக்கிட்டு கல்வியை கற்றுக் கொடுத்துக்கிட்டு ஈவினிங் கிளாஸ் மூலமாக. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அது மட்டும் இல்லை, அவங்களுக்கு தொழிற்கல்வி கொடுக்குறோம். அதாவது பழைய முந்தியெல்லாம் பார்த்தோம்னாக்க நெசவு பட்டறை போட்டு இது பண்ணுவாங்க. அந்த தொழிலெலாம் அழிஞ்சு போகக்கூடிய சூழ்நிலை வந்துச்சு. ஏன்னா இன்றைக்கி நவீன முறையில் வந்து இன்றைக்கி வந்து Karur பக்கத்தில் இருக்குது. Karur இல் வந்து டெக்ஸ்டைல் சிட்டின்னு இன்றைக்கி பெரிய அளவில் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. ஆனால் இன்றைக்கி இந்த மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே தான் வேலைக்கு ஓடுறாங்க. அப்போது அந்த செஞ்ச தொழிலே செய்யணுங்களுக்கு அவங்களுக்கு மறுபடியும் நாங்கள் மறுவாழ்வு கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு வந்து கைத்தறி ஆடைகளை பண்ணுறதுக்கு அவங்களுக்கு உதவி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், பயிற்சி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நவீன முறையில் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது பண்ணோம். அது மட்டும் இல்லை, உற்பத்தியான பொருட்களையும் விற்பனைக்கு நாங்கள் வந்து வழிமுறைகள் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அது ஒரு முக்கியமான விஷயம். இன்னொரு விஷயம், இன்னைக்கு நாட்டில் பார்த்தீங்கன்னா டிவியை திறந்தாலும் சரி, பத்திரிகை பார்த்தாலும் சரி, அங்கே ஆக்சிடென்ட் இங்கே ஆக்சிடென்ட் அப்படிதான் தெரியுது. அந்த ஆக்சிடென்ட் இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிற, அப்படியே ஆக்சிடென்ட் ஆனால் கூட ஹெல்மெட்டு போட்டு வண்டி ஓட்டுங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் இப்போ என்ன பண்ணியிருக்கோம்னு சொன்னால், இன்றைக்கி வந்து சின்ன குழந்தைகள் வந்து இன்றைக்கி டவுன்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைகளை அவங்களோட பெற்றோர்கள் வந்து அந்த பின்னாடி சைக்கிள்லையோ அல்லது பைக்லேயோ கூட்டிகிட்டு போவாங்க. அப்படி கூட்டிகிட்டு போவது எந்த விபரீதமும் ஏற்பட்டக்கூடாது அப்படின்ற எண்ணத்தில், அப்படியே ஏற்பட்டாலும் கீழே விழுந்தாலும் தலையில் அடிபடக்கூடாது அப்படின்னு சொல்லி எனக்கு கிட்டத்தட்ட 10,000 ஹெல்மெட் போன வருஷம் மட்டும் கொடுத்துருக்கோம். இந்த சென்னை, பெங்களூர் மற்ற நகரங்களில் 10,000 ஹெல்மெட். ஒரு ஹெல்மெட் வந்து 1,150 ரூபா. அப்போ நாங்கள் 10,000 ஹெல்மெட்டு இலவசமாக தான் கொடுத்தோம், யாருக்கு வந்து காசு கொடுத்து கொடுக்கல. அதில் வந்து எங்களுக்கு சென்னையை பொறுத்த வரைக்கும் ICWC Hariharan sir அவங்களும் சடகோபன் சார் அவங்களும் எங்களுக்கு சென்னையில் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. இன்னும் இந்த வருஷம் வந்து நாங்கள் இதை வந்து இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்த போகிறோம். இது வந்து ரொம்ப முக்கியமான சமாச்சாரம். ஏன்னா இன்னைக்கு இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்தியாவிலேயே அதிகமாக ஆக்சிடென்ட் ஆகக்கூடிய இடம் tamilnaduன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுலேயும் Karurல அதிகம். நான் அந்த ரோட் சேஃப்டி கமிட்டியில் இருக்கேன், அதனால எனக்கு தெரியுது எந்தெந்த ஊரில் எவ்வளோ நடக்குதுன்னு தெரியுது. அதனால எல்லா இடங்கள்லையும் குழந்தைகளுக்காக ஹெல்மெட் கொடுத்து அவங்களுக்கு தலையில் அடிபடாத அளவுக்கு எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நன்றி.
அவங்களோட அட்ரஸ் என்ன?
எங்களுடைய நிறுவனத்தின் பெயர் கிராமியம். அதாவது அதனுடைய மேனேஜிங் ட்ரஸ்டியாக நான் இருக்கேன். என்னுடைய பெயர் பி Narayanan. அட்ரஸ் வந்து நம்பர் 9, பெரியார் தெரு, Kulithalai, காவேரி நகர், Karur மாவட்டம். என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து 9443916372. நன்றி.